Ceuta என்பது ஆப்பிரிக்க மண்ணில் அமைந்துள்ள ஒரு ஐரோப்பிய நகரம். இது புவியியல் ரீதியாக ஆப்பிரிக்க கண்டத்தில் அமைந்திருந்தாலும் அரசியல் மற்றும் நிர்வாக ரீதியாக Spain நாட்டின் ஒரு பகுதியாக உள்ள ஒரு தனித்துவமான நகரமாகும். இது வடக்கு ஆப்பிரிக்காவில் மொராக்கோ நாட்டின் எல்லையில் மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் பெருங்கடலும் சந்திக்கும் முக்கிய இடத்தில் அமைந்துள்ளது. இத்தகைய புவியியல் முக்கியத்துவம் காரணமாக Ceuta பல நூற்றாண்டுகளாக உலகின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. வரலாற்றை பார்க்கும்போது Ceuta முதலில் பண்டைய பீனிசியர்கள் மற்றும் ரோமர்கள் ஆட்சி செய்த பகுதியாகும். பின்னர் பதினைந்தாம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்கள் இதை கைப்பற்றினர். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இது Spain நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இன்று Ceuta Spain இன் தன்னாட்சி நகரம் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. இதனால் இந்நகரம் Spain சட்டங்களையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பல விதிகளையும் பின்பற்றுகிறது. சியூட்டாவின் மக்கள் தொகை கலாச்சார ரீதியாக பன்முகத்தன்மையை கொண்டுள்ளது. இங்கு ஸ்பானியர்கள், அரபு முஸ்லிம்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து வாழ்கின்றனர். இந்த கலாச்சார கலவை நகரத்தின் உணவு, மொழி, திருவிழாக்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறது. ஸ்பானிஷ் மொழி அதிகாரப்பூர்வ மொழியாக இருந்தாலும் அரபு மொழியும் இங்கு பரவலாக பேசப்படுகிறது. பொருளாதார ரீதியாக Ceuta ஒரு சிறப்பு வரி பகுதியாகும். இதனால் இங்கு வரி விகிதங்கள் குறைவாக இருப்பதால் வணிகம் மற்றும் சுற்றுலா முக்கிய பொருளாதார ஆதாரங்களாக விளங்குகின்றன. ஐரோப்பிய பாணி கட்டிடங்கள், கடற்கரை, பழமையான கோட்டைகள் மற்றும் துறைமுகம் போன்றவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. மற்றொரு முக்கிய அம்சமாக Ceuta ஐரோப்பாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான குடியேற்ற விவகாரங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய எல்லையாக இருப்பதால் இது பல அரசியல் மற்றும் மனிதாபிமான விவாதங்களின் மையமாகவும் திகழ்கிறது. மொத்தத்தில் Ceuta ஒரு சாதாரண நகரம் அல்ல. இது இரண்டு கண்டங்கள், பல கலாச்சாரங்கள் மற்றும் வரலாற்று காலங்களை இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறது. ஆப்பிரிக்க மண்ணில் அமைந்த ஒரு ஐரோப்பிய நகரமாக Ceuta உலகின் தனித்துவமான இடங்களில் ஒன்றாக திகழ்கிறது.